அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக நம்முடைய அண்டை தேசமான இலங்கையில அதிபருக்கான தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. அதுல அனுரகுமாரா திசநாயக்கே அப்படிங்கிறவரு அந்த நாட்டினுடைய அதிபராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதுல இலங்கையில நடந்த அந்த தேர்தலுடைய முறை இருக்கு பாருங்க, அதை ரொம்ப ஜனநாயகத்தை, அதாவது மக்கள் அதிகாரம், மக்கள் ஆட்சி தான் நடைபெற வேண்டும் என்பதை ரொம்ப வலியுறுத்தக்கூடிய ஒரு முறையாக இலங்கையினுடைய தேர்தல் முறை இருக்கிறது. அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய தேர்தல் நடத்தை முறை என்பதெல்லாம் ரொம்பவே ஜனநாயகத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு விதமான முறையாக இருக்கிறது. அது பற்றி தான் நம்ம இதுல கொஞ்சம் சில செய்திகளை பார்க்க போறோம். அதாவது முதன்மையாக தேர்தல் என்பது வாக்குச்சீட்டு முறையில நடந்திருக்கிறது. வாக்குச்சீட்டு முறையில நம்மளுடைய தேசத்திலையும் தேர்தல் நடத்தப்பட வேண்டும். வாக்கு இயந்திரத்தின் மூலமாக பல்வேறு விதமான மோசடிகள் நடந்திருப்பதை அவ்வப்போது ஊடகத்தின் வாயிலாக பார்த்தும் கூட நம்ம நாட்டில் இன்னும் அது நடைமுறைக்கு வரவில்லை. ஆனால் வாக்குச்சீட்டு முறையில தேர்தலை இலங்கையிலே நடத்தியிருக்கிறார்கள். ஆனால் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி என்பதெல்லாம் சும்மா ஆளுங்கட்சியினால் நியமிக்கப்படக்கூடிய ஒரு ஆளாதான் இருக்கிறார்களே தவிர, ஏன்னா பெரும்பான்மை அரசு அமைந்து விடுகிறது. அதன் பிறகு அவர்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்களை முன்னிறுத்துகிறார்கள், அவர்கள் அதிபராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதி என்பது நேரடியாக மக்கள் வாக்களித்து தேர்ந்தெடுக்கக்கூடிய முறை கிடையாது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஜனாதிபதியாக இருந்தாலும் அவர்களையும் மக்களே நேரடியாக களத்தில் அவர்கள் போட்டியிடணும், மக்கள் வாக்களித்து தான் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு முறையை வைத்திருக்கிறார்கள். இப்ப நடந்து முடிந்த இலங்கையினுடைய அதிபர் தேர்தலில் 3 பேர் போட்டியிட்டு இருக்கிறாங்க. வாக்கு எண்ணிக்கை நடக்குது. அதுல பாத்தீங்கன்னு சொன்னால் இப்ப அனுரகுமாரா வந்து அதிகமான வாக்குகளை பெற்றிருக்கிறார். அப்படி இருந்தாலும் கூட அவர்தான் அந்த நாட்டினுடைய அதிபர் என்று அறிவிக்கப்படல. ஏனால் அந்த நாட்டினுடைய தேர்தல் முறை எப்படி வச்சிருக்காங்கன்னு கேட்டா, இந்த 3 பேர் போட்டியிட்டதுல யார் அதிகமான வாக்கு பெறாங்களோ அவர்கள் அதிபராக முடியாது. மொத்தமாக பதிவான வாக்குகள்ல 50% அதிகமாக யார் வாக்கு பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் தான் அதிபராக முடியும் என்ற நடைமுறையின் காரணத்தினால் இந்த அனுரகுமார என்ன செய்யறாருன்னு கேட்டா, முதல்ல வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது, அதிகமான வாக்குகளை பெறுறாரு. ஆனாலும் 50% கீழே இருக்கிறது காரணத்தினால் மீண்டும் ஒரு வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. அங்கு வாக்கு செலுத்தக்கூடிய மக்கள் எல்லாம் 3 வாய்ப்புகளை அவர்கள் பயன்படுத்தலாம். முதன்மையாக நான் இவரை தேர்ந்தெடுக்கிறேன், அடுத்ததாக இன்னொரு வேட்பாளரை, மூன்றாவதாக இன்னொரு வேட்பாளர் என்று 3 சாய்ஸ்ல அவர்கள் வந்து ஒரே தேர்தலை வாக்களிக்க முடியும். அப்படி முதன்மையாக இந்த 2 பேர் போட்டிக்கு வந்த உடனேயே அந்த மூன்றாவதாக தள்ளப்பட்ட அந்த வேட்பாளரை வந்து என்ன செஞ்சுறாங்க, அந்த போட்டியிலிருந்து விலக்கிடுறாங்க. மூன்றாவதாக தள்ளப்பட்ட அந்த அதிபருக்கு வாக்களித்த அந்த ஓட்டுகளை எல்லாம் இரண்டாவது ஆப்ஷன்ல யாரை அவர்கள் வாக்கு செலுத்தியிருக்கிறார்களோ அந்த வாக்குகள் எண்ணப்படுகிறது. அந்த வாக்கு எண்ணிக்கையின் அடிப்படையில அப்பதான் என்ன செய்யறான்னு கேட்டா, இப்போ அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட குமாரா இரண்டாவது அந்த சுற்று வாக்குல தான் அந்த செகண்ட் ஆப்ஷனுடைய வாக்குகளை எண்ணும் பொழுதுதான் 50% மேல வர்றார். அதன் பிறகுதான் அவர் அதிபராக அறிவிக்கப்படுகிறார். இலங்கையில என்ன நடைமுறை வச்சிருக்காங்கன்னு கேட்டா, நம் நாட்டினுடைய பிரஜைகள்ல வாக்களித்தவர்கள்ல அதிகப்படியாக, அதாவது சரிபாதிக்கும் அதிகமான மக்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்கள் தான் அந்த நாட்டை ஆளணும் என்ற ஒரு விதிமுறை வைத்திருக்கிறார்கள். நம்ம நாட்டில் உள்ள நடைமுறை பார்த்தீங்கன்னு சொன்னால், போட்டியிட்டதுல அதிகமான வாக்குகள் யார் பெறுறாங்களோ அவர்களை வெற்றியாளர் என்று அறிவித்து விடுவார்கள். உதாரணத்துக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2024ல பாஜக வாங்கி இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம், அதாவது மோடி தலைமையிலான பாஜக கட்சி இருக்கிறது. அவர்கள் நாடு முழுவதும் பெற்ற வாக்குகளை மொத்தமாக சேர்க்கும் பொழுது 37.37% வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் இன்றைக்கு இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப மோடியை அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். அந்த மோடியை அவர்கள் எவ்வளவு வாக்கு சதவீதம் பெற்றிருக்காங்கன்னு கேட்டா நாடு முழுக்க 37% தான் பெற்றிருக்கிறார்கள். அப்போ இந்த நாட்டுல வாக்களித்த மக்கள்ல 63% பேர் மோடியை வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். 63% மக்கள் யாரே இந்த தேசத்தில் வேண்டாம் என்று முடிவெடுக்கிறார்களோ அவர்கள் தான் இந்த தேசத்தை ஆளக்கூடிய ஒரு பிரதமராக இருக்கிறார் என்று சொன்னால் இதுல எங்க ஜனநாயகம் முழுக்க இருக்கிறது? இதுல எங்க மக்களாட்சி இருக்கிறது? மக்களுடைய 67% விருப்பத்திற்கு மாற்றமான ஒருவரைத்தான் இன்றைக்கு தலைவராக, பிரதமராக இன்றைக்கு ஆட்சி கட்டிலே அமர வைத்திருக்கிறார்கள்.